அந்த srirangam திருக்கோவிலில் நீங்கள் ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லப்படுகிற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அங்க போய் தாயார் சந்நிதியில் மனதார பிரார்த்தனை செய்யணும். ரங்கநாதரை சேவிக்கணும், உடையவரை சேவிக்கணும், சக்கரத்தாழ்வாரை சேவிக்கணும், தாயாரை முக்கியமாக சேவிக்கணும். மற்றவர்களுக்கு நீங்க வாங்கிட்டு போறீங்களோ இல்லையோ, ஆனா தாயார் சந்நிதிக்கு போகும்போது ஒரு முறமாவது மல்லிகைப்பூ வாங்கிட்டு போங்க. சுக்கிர யோகம் உங்களுக்கு கிடைக்கணும், கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் மீள வேண்டும் அப்படின்னாக்க அங்க தாயாரை நாம தரிசிக்கணும். அதே போல கடன் தொல்லையில இருக்கிறவங்க, கடன் பிரச்சனையிலிருந்து மீளவே முடியலீங்களே அப்படின்னு இருக்கிறவங்க, எங்க வீடு கடன் பிரச்சனையில சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கு, அதனால எங்க குடும்பத்துல எந்த ஒரு மங்களகரமான நிகழ்வுமே